السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ரமலான் மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஷவ்வால் மாதத்துடைய முதல் ஜும்ஆவிலே நாம் வீற்றிருக்கிறோம். நாம் நம்மை பற்றி கடந்த காலத்திலே, அதாவது ரமலானுடைய மாதத்திலே நாம் எப்படி கழித்தோம், எவ்வளவு அமல்கள் செய்தோம், அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் என்ன என்பதை பற்றி நாம் நம்மை நாமளே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். ஹாசிபு கபுல அன் துஹாசபு அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு மறுமை நாளில் நம்மளெல்லாம் எழுப்பி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே இன்றே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். நாளை மறுமை நாள் நம்ம எல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும். அல்லாஹ் எல்லாம் நிற்க வச்சு நம்மளை கேள்வி கேட்பான். அதற்கு முன்னாடி இன்றைய தினத்திலே நான் இந்த ரமலானை எந்த வழியிலே எப்படி செலவு செய்தேன், 30 நோன்பையும் பரிபூர்ணமாக வைத்தேனா, 30 நாட்களும் தராவீஹ் தொழுதேனா, குர்ஆன் ஓதினேனா, திக்ர் செய்தேனா, தஸ்பீஹ் ஓதினேனா, தான தர்மங்கள் செய்து மக்களுடைய துஆவை பெற்றேனா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றேனா என்பதை பற்றி நம்மை நாமளே கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். அப்போ நாம் யோசித்து பார்க்கணும், இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் எந்த வழியில் செலவு செஞ்சுருக்கிறோம். நல்லபடியாக இருந்துன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், ஓரளவுக்கு பரவாயில்லைங்க அப்படின்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ். இல்லைங்க ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதணும். நம்முடைய நிலைமை நமக்கு தெரியும். நாம் இந்த ரமலானில் எப்படி இருந்தோம், 30 நாட்கள் நமக்கு தெரியும். அப்போ அதனால் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய நிலைமையில தான் நாம் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலை என்னான்னு சொன்னால், ஒருத்தரும் ஒரு வினாடியை கூட வீணாக்கிடக்கூடாது. இதுதான் நபியுடைய கவலை. ரமலான் மாதத்தில் ஒரு மனிதர் கூட ஒரு வினாடியை கூட வீணாக்கிடக்கூடாது. ஒரு வினாடி அளவுக்கு கூட ஒரு மனிதன் வீணாக்கிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க, நிறைய சொல்லி கொடுத்தாங்க. நோன்பு வைங்க, தராவி தொழுங்க, குர்ஆன் ஓதுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க. இதெல்லாம் ஒரு இடத்த ஒதுக்கணும், நேரத்தை ஒதுக்கணும். ஆனால் நடந்துக்கினே, வியாபாரம் செஞ்சுக்கினே, பஸ்ஸில் போய்க்கினே, வண்டி ஓட்டிக்கினே, வீட்டில் உக்காந்துக்கினே, எல்லா இடத்துலையும் செய்கிற மாதிரி நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்க, அஸ்தகுஃபிருல்லாஹ் ஓதுங்க, அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேளுங்க. இதுக்காக நேரத்தை ஒதுக்கணும்னு அவசியம் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் எப்போ வேணாலும் சொல்லலாமே. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறோம், நடந்து போகும்போது சொல்லிக்கிட்டே போகலாம். வீட்டிலேருந்து ரூமுக்கு போகிறோம், ரூமில் அந்த ஹாலுக்கு வரோம், வாசலில் போகிறோம், மற்ற வேலைகளை பார்க்குறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நபியுடைய கவலை இங்கே என்னன்னு சொன்னால், எந்த நேரமும் ரமலானுடைய 24 மணி நேரமும் நீங்கள் இபாதத்திலே கழிக்க வேண்டும் என்பதுதான் நபியுடைய கவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த அளவுக்கு நாம் கழிக்கல. அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். யா அல்லாஹ், இந்த ரமலானை எப்படி கழிக்கணுமோ, எப்படி பயன்படுத்தணுமோ, எவ்வளோ நன்மைகளை செய்யணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்யாமல் விட்டுட்டோம். நபி எப்படி இந்த ரமலான் பயன்படுத்த சொன்னார்களோ அந்த வழியில் நாங்கள் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோம். ஆகவே எங்களை குற்றம் பிடித்து விடாதே, மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும். இது முதலாவது. இரண்டாவது, நாம் ஏதோ கொஞ்ச நஞ்சம் செஞ்சிருக்கிறோம், ஏதோ கொஞ்ச நஞ்சம் நம்மளால் முடிந்தது, நம்முடைய பலவீனத்தின் காரணமாக ஏதோ அரைக்குறையாக செய்திருக்கிறோம், அரைக்குறையாக செய்திருக்கிறோம். ஆனால் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை கேட்கணும். அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை கேட்கணும். ஏன்னா ஹதீஸில் வருது இல்லையா, ஒரு மனிதர் தொழுது இருப்பார், ஒரு மனிதர் தொழுது இருப்பார். ஹதீஸில் வருது, இப்படியும் வருது, ஒரு மனிதர் 60 வருஷம் தொழுது இருப்பார், ஆனால் அதில் ஒன்று கூட ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்காது. 60 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, 60 வருஷம் ஒரு மனிதர் தொழுதுகிட்டு தான் இருந்திருப்பாரு. ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த 60 வருட தொழுகையிலே ஒன்று கூட கபூலியத்தாகி இருக்காது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காது. அந்த நிலைமைக்கு அவருடைய தொழுகை இருந்திருக்கும் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்கு. அப்போ நாம கேட்க வேண்டியது, யா அல்லாஹ், இந்த ரமலான்ல எங்களால் முடிந்தது, எங்களுடைய பலவீனத்தின் காரணமாக நாங்கள் சிறிது செய்து வைத்திருக்கிறோம், ரப்பே அதை ஏற்றுக்கொள். அல்லாஹ்விடத்தில் தான் கேட்கணும்.
ஒன்று அமல் செய்கிறது ஒன்று இருக்கு, இன்னொன்று அல்லாஹ்விடத்தில் கபூலியத்து வேணும். அல்லாஹ் அதை ஏற்றுக்கணும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கணும். இதுதான் மிக முக்கியமானது. ஒரே ஒரு அமல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சி போயிடுச்சு, அல்லாஹ் அதை கபூல் செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அந்தஸ்தே உயர்ந்துடும். நம்ம வரலாறு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஒரே ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்லாஹ் அந்த மனிதருடைய அந்த பெண்ணுடைய எல்லா காரியத்தை தூர தூக்கி போட்டான். அது அல்லாஹ்வுக்கு பிடிச்சி போச்சு, அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டான். அந்த ஒரு அமல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சி போச்சு. அதனால அந்த மனிதரை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்தை கொடுத்துட்டான். அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லா கட்டி முடிச்சாங்க. காபத்துல்லாவை கட்டி முடிச்சாங்க. கட்டி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்ட முதல் வார்த்தை என்னன்னு சொன்னா, ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இந்த ஆலயத்தை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம், இந்த இறை ஆலயத்தை, இந்த காபாவை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம், இதை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள். அத்தாவும் பிள்ளையும் சேர்ந்து கட்டிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் மஸ்ஜிதை கட்டி முடிச்சிட்டாங்க, காபத்துல்லாவை கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அவர்களுக்கு இருந்த ஒரே கவலை என்னன்னு சொன்னா, யா அல்லாஹ் இதை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள். ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இதை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கபூல், அவருடைய கவலையாக இருந்துச்சு. அப்போ அதே மாதிரி நாமளும் என்ன செய்யணும்? யா அல்லாஹ் இந்த ரமலானில் எங்கள் பலவீனத்தினால் நான் குறைவாகத்தான் செய்திருக்கிறோம், உன்னுடைய கருணையினால் உன்னுடைய கிருபையினால் அதை ஏற்றுக்கொள், அதை புறந்தள்ளி விடாதே, அதை மறுத்து விடாதே, அதில் இருக்க குறைகளை நீ கண்டு கொண்டாதே என்று அல்லாஹ் எடுத்து நம்ம துவா செய்யும். அல்லாஹ் நம்ம செஞ்ச அமல்ல குறையை கண்டுபிடிச்சான்னா என்ன தேரும்? நம்ம தொழுகையில் அல்லாஹ் பார்க்குறான், ஒப்புக்கொள்வதற்கு இவ்வளோ நான் நியதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நியதி, அந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் ஒரு பக்கமும் நாம் தொழுகிற தொழுகையை ஒரு பக்கம் வச்சு அல்லாஹ் கரெக்டாக மார்க் போட்டான்னா என்ன தேருன்னு நினைக்கிறீங்க? நம்ம தொழுகைக்கு ஒன்றுமே தேராது, ஜீரோ தான். தக்பீர் கட்டினதுலேருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் நம்முடைய தொழுகையோட நிலைமை என்ன நமக்கே தெரியும். நம்முடைய தொழுகையோட நிலைமை என்ன நமக்கே தெரியும். அல்லாஹ் தன்னுடைய கிருபையினால கருணையினால அதை ஏற்றுக்கொண்டால்தான் உண்டு. அதனால நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யணும். யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமல் குறைவாக இருந்தாலும் அதை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்.
அதோ ரமலான் போயிடுச்சு அப்படின்னு அல்ல, சாலிஹீன்கள் கவலைப்படுவார்களாம். ரமலான் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் 6 மாதம் வரைக்கும் கவலைப்படுவாங்களாம். நான் தொழுது இருக்கிறேன், நோன்பு வச்சிருக்கிறேன், குர்ஆன் ஓதி இருக்கிறேன், தான தர்மங்களை செஞ்சிருக்கிறேன், இது எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா இல்லையா, ஒரே கவலை 6 மாதம் வரைக்கும். நம்ம ஒரு நாள் போனால் கவலை போயிடுச்சு. 6 மாதம் வரைக்கும் இதே கவலையில் இருப்பார்களாம். ரமலான் முடிஞ்ச 6 மாதம் வரைக்கும் நான் தொழுதுனே, நான் குர்ஆன் ஓதுனே, தராவியை தொழுதுனே, அல்லாஹ் இதை ஏற்றுக்கினானா, ஏற்றுக்கொள்ளாமல் தூக்கி வீசிட்டா என்ன செய்யறது? இது அல்லாஹ்விடத்திலே அவர்களிடத்தில் ஒரு பெரிய கவலை இருந்திருக்கிறது. அதே மாதிரி அந்த 6 மாதங்கள் அல்லாஹ்விடத்தை துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா, எல்லாம் மறுத்துறாதே, தூக்கி முகத்தில் வீசிடாதே, தூக்கி தூரம் போட்டுடாதே, அல்லாஹ்விடத்தை துவா கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா. 6 மாதம் முடிஞ்சிடுச்சா அடுத்த 6 மாதத்துக்கு எல்லாம் ரமலான் வருது, நாங்கள் நல்லா அமல் செய்யணும், அதில் நல்ல இபாதத் செய்யணும் அப்படிங்கிற கவலை அவங்களுக்கு வந்துருமா. அப்போ நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கபூலியத்தை கேட்கணும். யா அல்லாஹ் மறுத்துடாத, நாங்கள் செஞ்சதை நீ பார்க்காத. நாங்கள் குறையுள்ளவர் மனிதர்கள் தான். மனிதர்கள் என்றாலே குறையுள்ளவர்கள் தான். எதையும் நிறைவாக செய்ய முடியாது. எல்லாரிடத்திலும் எல்லா அறிவும் எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்காது, சொல்ல முடியாது அல்ல. எல்லா மனிதரிடத்திலும் இவர்கிட்ட ஒன்று திறமை இருக்கும், அவர்கிட்ட அது இருக்காது, இவர்கிட்ட இந்த அறிவு இருக்கும், அவருக்கு அந்த அறிவு இருக்காது. இப்படித்தான் மனிதன் ஒரு துறையில தான் ஒரு மனிதன் தேர்ச்சி பெற்றிருப்பான். இருக்கக்கூடிய எல்லா துறையிலும் எல்லா மனிதனும் தேர்ச்சி பெறுவது கிடையாது. அப்போ மனிதர்கள் குறையுள்ளவர்கள், நம்மிடத்தில் எல்லா குறையும் இருக்கு. அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கணும், யா அல்லாஹ் நீ உன்னுடைய கருணையினால உன்னுடைய கிருபையினால நாங்கள் செஞ்ச அமலை ஏற்றுக்க, தூக்கி வீசிடாத, மறுத்துடாத, இது ஏற்றுக்க முடியாதுன்னு தூக்கி போட்டுடாத, நீ எல்லாம் கண்ணை மூடிக்கின்னு என்னுடைய கருணையினாலே என்னுடைய கிருபையினாலே நீங்க செஞ்ச எல்லா அமலையும் நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லணும். அதற்காக நம்ம அல்லாஹ்விடத்தில் துவாச்சேன். இது இரண்டாவது. மூன்றாவது, நம்ம இன்னொன்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். உங்களுக்கு உறுதியானது வருகின்ற வரை, உறுதியானது வருகின்ற வரை நீங்கள் அல்லாஹ் இபாதத் செய்து கொண்டே இருங்கள். உலகத்தை நல்லா அலசி பாருங்க, தேடி பாருங்க, சிந்தனை செஞ்சு பாருங்க. ஒன்றே ஒன்றை தவிர உறுதியானது ஒன்றுமே கிடையாது. ஒன்றே ஒன்று தான் உறுதியானது. என்னது? மவுத். மவுத்து மட்டும்தான் மனுஷனுக்கு உறுதியானது. அடுத்து என்னன்னு உறுதியா என்னால சொல்ல முடியாது, உறுதியா சொல்லவே முடியாது. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல 5 விஷயங்கள் யாருக்கும் தெரியாது. அதிலே ஒன்று, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது மனுஷனுக்கு தெரியவே தெரியாது. உள்ள இருக்கிறோம், இப்ப இருக்கிறோம், இந்த வினாடி தான் நமக்கு சொந்தமானது. அடுத்த வினாடி அது கேரண்டி இல்லாதது. அடுத்த வினாடி கேரண்டி இல்லாதது. எதையும் நாம் உறுதியாக சொல்ல முடியாது. வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்க, ஒருத்தர் வருவார், வாங்க எங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடலாம், போயிட்டுவோம்.
இல்லை, வேற ஏதாவது ஒரு வேலை இருக்கும், வீட்டுக்கு போயிடுவோம், சாப்பாட்டையே மறந்துடுவோம், வேற ஒரு டென்ஷன், நைட்டுக்கு தான் போய் சாப்பிடுவோம். எதுவுமே உறுதி கிடையாது, எதுவுமே உறுதி கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும்தான் உறுதியானது, அதான் மௌத்து. அல்லாஹ் சொல்றான், அந்த உறுதியான மௌத்து வருகின்ற வரை நீங்கள் அல்லாஹ் இபாதத் செஞ்சுக்கிட்டே இருங்க, தொழுதுகிட்டே இருங்க, அல்லாஹ் கட்டுப்பட்டு நடந்து கொண்டே இருங்க, வாழ்க்கையிலே பேணுதலை கடைபிடித்துக் கொண்டே இருங்க. எப்படி ரமலானோடு நம்முடைய அமல்களை, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய இபாதத்துகளை முடக்கிடக்கூடாது. ரமலான்ல அல்ஹம்துலில்லாஹ் வந்தங்க, நோன்பு வைத்தங்க, தரவை தொழுதங்க, எல்லா அமல்களும் செஞ்சேன். ஆனால் ரமலானுடைய பிறை, ஷவ்வாலுடைய பிறை, பெருநாளுடைய தொழுகை தொழுத உடனே என்னுடைய எல்லா கடமைகளும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. ரொம்ப அப்படி நினைக்கக்கூடாது. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய இபாதத்துக்கு முடிவு எப்போன்னு சொன்னால் மௌத்துல தான். ஒரு மனிதனுடைய இபாதத்துக்கு முடிவு எப்போ? மௌத்து தான். மௌத்து வந்து தான் அந்த மனிதனுடைய இபாதத்துகளை முடிச்சு வைக்கணும், அந்த மனிதனுடைய தொழுகையை முடிச்சு வைக்கணும், அந்த மனிதனுடைய நோன்பை முடிச்சு வைக்கணும், அந்த மனிதன் ஓதுதலை முடிச்சு வைக்கணும். எது? மௌத்து வந்தால்தான் அது முடியணும். மற்ற எந்த பெருநாள் போற பாத்திரம் முடியக்கூடாது, பெருநாள் தொழுதுட்டா முடியக்கூடாது. எது வரைக்கும் நாம் ஹயாத்தோடு இருக்கின்ற வரை, நாம் உயிரோடு இருக்கின்ற வரை நம் இபாதத்துகள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு நாம் உறுதி எடுக்கணும். எப்படி ரமலானில் ரொம்ப பேணுதலாக இருந்திருப்போம், யாருக்கும் சண்டை போட்டிருக்க மாட்டோம், சச்சரவு செஞ்சிருக்க மாட்டோம், பொய் பேசியிருக்க மாட்டோம், தவறானதை சாப்பிட்டு இருக்க மாட்டோம், ரொம்ப பேணுதலாக இருந்திருப்போம். ஏன்? நான் நோன்பாளி, நான் நோன்பு வச்சிருக்கிறேன், இது செஞ்ச நோன்பு முறிஞ்சிடும், இது செஞ்ச நோன்புல பாதிப்பு ஏற்படும், இது செஞ்ச நோன்புல நன்மை குறைஞ்சிடும். அதனால நாம் நோன்புல ரொம்ப பக்குவமாக இருந்திருப்போம், ரொம்ப பேணுதலாக இருந்திருப்போம். உலமாக்கள் சொல்வார்கள், வருடம் முழுவதும் இந்த நோன்புடைய சிந்தனை இருந்து கொண்டே இருக்கணும். இன்னைக்கே இருக்கணும், நாளைக்கே இருக்கணும், அடுத்த மாசமும் இருக்கணும், அடுத்த வருஷமும் இருக்கணும். நான் மௌத்தாகின்ற வரை, நாம் மௌத்தாகின்ற வரை இந்த சிந்தனை இருந்துகிட்டே இருக்கணும். அல்லாஹ் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு நாளைக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். நான் தொழுகலைன்னு அல்லாஹ் கேட்பான், நான் பொய் சொன்ன அல்லாஹ் கேட்பான், நான் ஏமாத்திருந்த அல்லாஹ் கேட்பான் என்ற சிந்தனை நமக்கு ஆயுள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சிந்தனையை நம்ம வளர்த்துக்கணும். அதோட நம்மெல்லாம் போச்சுங்க, அத்தோடு முடிஞ்சிருச்சு என்னுடைய கலை, என்னுடைய அமல், என்னுடைய இபாதத் அப்படின்னு நாம் நினைக்காம, என்னுடைய காலங்கள் முழுவதும் ரப்புக்கு பிடித்த மாதிரி நான் வாழ்வேன், ரப்பை தொழுது இபாதத் செய்து நான் வாழ்வேன், அல்லாஹ் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னானோ அந்த நல்ல குணத்தோடு, நல்ல பழக்க வழக்கத்தோடு, நல்ல பண்பாட்டோடு, நல்ல செயல்பாடுகளோடு நான் வாழுவேன். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன், அதை எல்லாத்தையும் விட்டு நான் தவிர்ந்திருப்பேன் என்று ஒரு உறுதியை நாம் எடுக்கணும். இந்த ரமலானுக்கு பிறகு நாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி அதுதான்.
ரமலானோடு நம்முடைய வாழ்க்கை அல்ல, ரமலானுக்கு பிறகும் நம்முடைய ரமலான் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அதனால் நாம் இந்த விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வைக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் 5 வேளை நான் விடாமல் தொழுகுவேன், இமாம் ஜமாஅத்தோடு தொழுவேன், நோன்பில் நான் ஒரு பயிற்சி எடுத்திருக்கிறேன், அந்த பயிற்சியை என்னுடைய ஆயுள் முழுவதும் காலம் முழுவதும் நான் செயல்படுத்துவேன் என்ற உறுதியோடு நாம் நியத்தை வைக்கணும். ஒரு முயற்சி எடுக்கணும். எதுக்குமே முயற்சி இல்லாமல் செய்ய முடியாது, ஒரு உறுதி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அதற்கு இந்த ரமலானை நாம் காரணமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா நாம் ரமலானில் செய்த எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அதில் இருக்கக்கூடிய குறைகளை தவறுகளை மன்னித்து நாம் செய்த அமல்களுக்கு நிரப்பமான முழுமையான நன்மைகளை கூலிகளை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. இனி வரக்கூடிய காலங்களிலே அவனுக்கு பிடித்தமான முறையிலே நல்ல அமல்களை செய்து அவனுடைய நெருக்கம் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. நம்முடைய எல்லா நோய் நொடிகளையும் ஷிஃபாவாக்கி தந்தருள்வானாக. நம்முடைய எல்லா கடன்களையும் அல்லாஹ் அடை தந்தருள்வானாக. நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்தருள்வானாக. இந்த உலகத்தை விட்டு பிரியும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவோடு வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுதும் இந்த கலிமாவுடன் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சொர்க்கத்திலே மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள்வானாக. இன்னும் பல ரமலான்களை அடைந்து அதிலே நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு ஆயுளை நீடித்து தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.